வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 83. தியாவின் அமைதி தீரனுக்கு கோபத்தை உண்டாக்க அவளது உடல்நிலையை நினைத்த தீரனால் எதுவும் திட்டவும் முடியாமல் அங்கிருந்து எழுந்து கொண்டான். அவனது கோபத்தை புரிந்து கொண்ட தியா, தீரா என்று ஏதோ பேச வர, ப்ளீஸ் டி, உன்னை நான் காயப்படுத்தக்கூடாதுன்னு ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்கேன், ஆனா நீ அதை ஓவர் அட்வான்டேஜா எடுத்துக்கிறேன்னு எனக்கு தோணுது என்று தீரன் சொல்லவும் தியாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தீரன் அங்கிருந்து கோபமாக செல்ல மெல்ல படுக்கையிலிருந்து எழுந்த தியா, தீரன் நில்லு என்றதும் சட்டென தீரன் நின்றான். அவனை பின்னால் சென்று கட்டிக்கொண்டாள் தியா. தனது கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்ட தீரன், விடு நான் போகணும் என்று சொல்லவும், இல்ல போகாத, என்னை விட்டு எங்கேயும் போகாத தீரா என்று தியா அழுதாள். தியா தீரனை கட்டி கொண்டதும் திரும்பி தியாவை பார்த்தவன் தன் கோபத்தை காட்டிக்கொள்ளாமல் அவளது தாடையை பிடித்து நிமிர்த்தி தன்னை பார்க்கும்படி செய்தான் தீரன். ஏய் பூனைக்குட்டி, உன்னை விட்டுட்டு என்னால எங்கடி போக முடியும் என்று தீரன் கேட்க தியா அவனது விழிகளையே பார்த்தாள். தீரனது கோபம் தணிந்து சற்று சாந்தமான முகத்துடன் அவள் நெற்றியில் முத்தமிட தியா அவனது சட்டையை இறுக்கமாக பிடித்தவள் அவனது நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். அவளை பார்த்து புன்னகைத்த தீரன், சரி வா, ஒன்னும் இல்லை என்று சொல்லிய தீரன் அவளை அழைத்து வந்து மீண்டும் மெத்தையில் உட்கார வைத்தான். தியா ஏதோ பேச வர அவளது இதழில் தன் விரல் வைத்து தடுத்தவன், இப்ப நீ எதுவும் பேச வேணாம், ரெஸ்ட் எடு, அப்புறம் பேசிக்கலாம் என்று தீரன் சொல்லவும் தியா அமைதியாகிவிட்டாள். அவளை படுக்க வைத்தவன், எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு தீரன் அங்கிருந்து நகர தியா அவன் கையை பிடித்து கொண்டதும் திரும்பி அவளை பார்த்து புன்னகைத்தவன், வந்துடுறேன் பூனைக்குட்டி என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். தியாவிற்கு தான் பாவம் குழப்பமாக இருந்தது. தீரன் சொல்படி கேட்பதா, இல்லை தன் தந்தை கஷ்டப்படுவதை இப்படி பார்த்து கொண்டிருப்பதா, என்ன செய்வது என்று தெரியாமல் தனக்குள்ளேயே தவித்துக் கொண்டிருந்தாள். தீரன் வெளியே போனதை பார்த்து கொண்டிருந்த அதிதி வேண்டுமென்றே தியாவின் அறைக்குள் வந்தாள். வந்தவள் தியாவை பார்த்து சிரித்து கொண்டே அவள் அருகில் வர தியா மெல்ல எழுந்து உட்கார்ந்தாள். தியா எழ வேண்டாம், நீ படு படு என்று சொல்லவும், பரவாயில்ல மேடம் என்று தியா சொல்ல, இப்போ உனக்கு பெயின் எப்படி இருக்கு என்று கேட்டாள். ஆ, இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கு மேடம் என்றாள் தியா. இருந்தாலும் தியா நீ ரொம்பவே அதிர்ஷ்டக்காரி தான் என்று அதிதி சொல்லவும் தியா புரியாமல் அதிதியை பார்க்க, ஆமா, எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு ஆசிரமத்துல வளர்ந்த பொண்ணு இப்போ the great business man mister தீரனுக்கு wife. அதுவும் இல்லாம யாரும் இல்லாம இருந்த உனக்கு இப்போ உன் அப்பாவும் கிடைச்சிட்டாரு. அதுக்கும் மேல என்னன்னா அவரு உன் கூடவே உன் வீட்லயும் இருக்காரு என்று அதிதி சொல்ல அவளது பொறாமையை புரிந்து கொண்ட தியா புன்னகைத்தவாறு ஆமாம் என்று தலையாட்டினாள். ஆனா இதெல்லாம் உன்னால சந்தோஷமா தான் அனுபவிக்க முடியல என்று அதிதி சொல்லவும், நீங்க என்ன சொல்ல வர்றீங்க மேடம் என்று புரியாமல் கேட்டாள் தியா. ஆமா தியா, தீரன் தன்னோட மாமனாரை இந்த மாதிரியெல்லாம் ட்ரீட் பண்ணவே கூடாது. சரி, அவரை மாமனாரை ஏத்துக்க கூட வேணாம், பரவாயில்ல, அட்லீஸ்ட் உன் அப்பானாவது தீரன் நினைக்கலாம்ல என்று அதிதி சொல்லவும் தியாவின் மனம் மேலும் காயமடைந்தது. அதனை காட்டிக்கொள்ளாத தியா, மேடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லவும், காலையில் நடந்ததெல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன் தியா. ஒரு பேசிக் ஹுமானிட்டியோட கூட தீரன் நடந்துக்கல, உன் மனசு கஷ்டப்படணும்னு கூட யோசிக்கல என்று தீரனை பற்றி அதிதி குறை சொல்லவும் தியாவிற்கு உண்மையிலேயே கோபம் வந்துவிட்டது. ப்ளீஸ் மேடம், போதும், இதோட நிறுத்திக்கோங்க. என் தீரன் நான் கஷ்டப்படணும்னு எப்பவும் நினைக்க மாட்டான் என்று தியா சொல்லவும், அதிரடியான அந்த பதிலை அவளிடமிருந்து சற்றும் எதிர்பாராத அதிதி அதிர்ந்தவாறு தியாவை பார்க்க, தீரன் மேல எந்த தப்பு இல்லை மேடம், தப்பு பண்ணது நானும் என் அப்பாவும் தான் என்று தியா சொல்லவும் அதிதி, ஐயோ தியா, நான் அப்படி சொல்ல வரல என்று சமாளித்தாள். தீரனை பத்தி இனிமே ஒரு வார்த்தை கூட நீங்க தப்பா சொல்லிடாதீங்க என்று காட்டமாக சொல்லிவிட்டாள் தியா. அவ்வளவுதான், அதிதிக்கு மூக்கு உடைந்தார் போல் ஆகிவிட்டது. சரி, நான் கிளம்புறேன் என்று சொன்ன அதிதி அங்கிருந்து வெளியே வந்தவள், இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும், என்னையே எதிர்த்து பேசுதல்ல, உனக்கு இருக்குடி என்று தியாவை மனதிற்குள் கருவிக்கொண்டு சென்றுவிட தியாவிற்கு தான் இப்பொழுது அதிதி சொன்னதை நினைத்து மேலும் வேதனையாக இருந்தது. ஏன் தீரா இப்படி பண்ற? அடுத்தவங்க குறை சொல்ற அளவுக்கு இப்படி தீரன் இருக்கிறானே, எப்படிதான் இதெல்லாம் சொல்லி இவன்கிட்ட நான் புரிய வைக்கிறது என்று தியா தன் தலையிலே கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். அன்றைய நாள் முழுவதும் தீரன் அலுவலகம் செல்லாமல் தியாவுடன் இருந்தவன் அவளுக்கு உணவு ஊட்டி விடுவது, மருந்து மாத்திரைகள் கொடுப்பது என்று பணிவிடை செய்து கொண்டும் தீரன் அவளையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்க தியா அவனது அன்பில் நெகிழ்ந்து போய்விட்டாள். தனது அறையிலேயே தீரன் தனது லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருக்க தியா அவனை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவளை கவனித்த தீரன் என்ன என்று கேட்கவும் தியா ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். அவளை தன் அருகே வா என்று கண்ணாலேயே தீரன் அழைக்கவும் தியா மெல்ல எழுந்து சோஃபாவில் உட்கார்ந்திருந்த தீரனின் அருகில் சென்று உட்கார்ந்தாள். அவள் தோளில் கைப்போட்டு தன்னோடு அணைத்து கொண்ட தீரன், என்ன பூனைக்குட்டி அப்படி பார்க்கிற என்று கேட்கவும் தியா அவன் தோளில் சாய்ந்து கொண்டவள், ஒன்னும் இல்லை தீரா என்றாள். ஒன்னும் இல்லையா என்று தீரன் கேட்க தியா அவனது முகத்தையே பார்த்தவள் ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். நிஜமாவே ஒன்னும் இல்லையா என்று தீரன் மீண்டும் கேட்க அவன் என்ன சொல்ல வருகிறான் என்று புரியாமல் தியா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். தீரன் புன்னகைத்தபடியே, சரி எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு வந்துடட்டுமா என்று தீரன் கேட்கவும் தியா ம் என்று தலையாட்டினாள். மீண்டும் தீரன் தனது லேப்டாப்பில் முழு கவனத்தையும் செலுத்தினான். தீரனது கைகள் லேப்டாப்பில் அதிவேகமாக விளையாடுவதை பார்த்தவள், எப்படி தீரா இவ்வளவு ஃபாஸ்டா ஒர்க் பண்ற என்று தியா கேட்கவும் தீரன் தன் புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்துவிட்டு மீண்டும் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். தீரா தீரா என்று தியா கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க அவனும் ஒரு சில வார்த்தைகளில் பதிலை முடித்தவனது முழு கவனமும் அவனது வேலையில்தான் இருந்தது. தியாவிற்கு எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருக்க எரிச்சலாக இருக்கவும் தன் முகத்தை சுருக்கிக் கொண்டவள் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அவளை கவனித்த தீரன், ஓய் பூனைக்குட்டி, என்ன போர் அடிக்குதா என்று கேட்க தியா ஆமாம் என்று தன் உதடுகளை சுழித்தாள். சற்று நேரம் யோசித்த தீரன் சரி என்று தனது லேப்டாப்பை மூடி வைத்துவிட்டு அவள் புறம் திரும்பினான். தியா அவனை காதலோடு பார்க்கவும் தீரனும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன என்று தீரன் தன் புருவத்தை உயர்த்தி கேட்க தியா ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். இதற்கு மேலும் இவளிடம் கண்ணால் கெஞ்சிக் கொண்டிருந்தால் வேலைக்காகாது என்று நினைத்தவன் சட்டென அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அவனது இந்த திடீர் செயலால் பதற்றமானவள் அவனை பார்த்து விழிக்க, ஏய் பூனைக்குட்டி, ஏன் இப்படி முழிக்கிற என்று கேட்கவும், தீரன் நீ என்ன பண்ற என்றாள் தியா. என்னடி இப்படி கேட்கிற? இப்ப நீ எனக்கு வைஃப், அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா என்று தீரன் சொல்லவும், அதெல்லாம் ஞாபகம் இருக்கு என்று தியா தனது கைகளை மாலையாக கோர்த்து அவனது கழுத்தில் போடவும் தீரன் அவளை மென்மையாக தன் கைகளில் ஏந்தி கொண்டான். என்ன பூனைக்குட்டி, உன் பார்வையே சரியில்லையே என்று தீரன் கேட்க, ஆமாவா என்ற தியா தீரனது இதழை நெருங்கவும் தீரன் அவளிடமிருந்து விலகியவன், வேண்டாம், டாக்டர் உன்னை ஸ்டெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, சும்மா அப்படியே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசு போதும் என்று தீரன் சொல்லவும்
தியா சட்டென அவன் சட்டையை பிடித்து தன்னிடம் இழுத்து கொண்டவள் அவன் இதழோடு தன் இதழ் பதித்தாள். தீரன் அவள் உடல் நலத்தை எண்ணியவன் அவளது இதழை மென்மையாக தீண்டவும் தியாவிற்கு அவன் மீதான காதல் மேலும் அதிகரிக்க தியா தனது முத்தத்தை சற்று வன்மையாக அவனிடம் கொடுக்கவும் தீரனும் அவளுக்கு இசைந்து கொடுத்து அதனை ஏற்றுக்கொண்டான். தியாவின் கைகளோ அவன் கழுத்து, மார்பு என்று அவனை தீண்ட ஆரம்பிக்க தீரனது உணர்வுகளும் பேயாட்டம் போட ஆரம்பித்தது. உணர்ச்சி மிகுதியில் தீரன் தியாவை அழுத்தி அணைக்கவும் அவளது காயத்தில் வலி ஏற்பட்டுவிட ஆ என்று முணங்கிவிட்டாள் தியா.
உடனே தீரன் அவளிடமிருந்து விலகியவன் பதற்றத்துடன், ஹேய் என்னடி ஆச்சு, வலிக்குதா என்று கேட்க தியா, ஒன்னும் இல்லை தீரா, சும்மா லைட்டா என்று சொல்லவும், இதுக்கு தான் சொன்னேன், வா ஒழுங்கா வந்து உட்காரு என்று சொல்லி அவளை தனது அருகில் அமர்த்தவும், முடியாது என்ற தியா அவனது சட்டையை இறுக்கமாக பிடித்து கொள்ள இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.